உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு ஆடி மாதம் 25ஆம் நாள் சூரிய வாரம். 2025 ஆங்கில வருடம் ஆகஸ்ட் மாதம் 10ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. சூரிய உதயம் காலை 5:59. திதி பிற்பகல் 1:34 வரை பிரதமை, பின்பு துதியை. நட்சத்திரம் மாலை 3:53 வரை அவிட்டம், பின்பு சதயம். யோகம் அதிகாலை 4:14 வரை சௌபாக்கியம், பின்பு சோபனம். கரணம் அதிகாலை 2 மணி வரை பாலவம், பின்பு பிற்பகல் 1:34 வரை கௌலவம், பின்பு தைத்துலம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் புனர்பூசம், பூசம். கோச்சாரம் குரு சுக்கிரன் மிதுனத்திலும், சூரியன் புதன் கடகத்திலும், கேது சிம்மத்திலும், செவ்வாய் கன்னியிலும், சந்திரன் ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் மதியம் 12:15 வரை. மீண்டும் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சுபம்.